எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இந்த புதிய நாளிலும் இந்த வேர்ட் ஆஃப் காட் ஊழியத்தின் மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையில் பலப்பட உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். ஆம் பிரியமானவர்களே, துன்மார்க்கரின் வாழ்வை பார்த்து ஒரு நாளும் பொறாமை கொள்ளாதிருங்கள். இன்னும் சொல்ல போனால், துன்மார்க்கரோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்காதிருங்கள். நீங்கள் நீதிமான்கள், தேவனாலே நீதிமான் ஆக்கப்பட்டவர்கள். துன்மார்க்கருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது செழிப்பாகத்தான் இருக்கும். அவர்கள் வேகமாய் வளர்கிறது போல காணப்படுவார்கள். அவர்களுடைய வளர்ச்சி, அவர்களுடைய செல்வம், அவர்களுடைய அந்தஸ்து இவைகளெல்லாம் அழிந்து போவதற்கே என்பதை ஒரு நாளும் மறந்து விட வேண்டாம். ஏன் தெரியுமா? அவர்கள் துன்மார்க்கர்கள், அவர்களோடு தேவன் இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, புல் வேகமாய் வளர்வதை பார்த்து நெற்பயிர் அதை பார்த்து பொறாமை கொண்டால் அது மதியீனம் அல்லவா? அதை போலத்தான் புல் வேகமாகத்தான் வளரும், நெற்பயிரோ அதினதின் காலத்திலே கனியை கொடுக்கக்கூடிய விதத்திலே அது வளரும். ஏற்ற வேளையிலே நெற்கதிர்களில் நெல்மணிகள் வெளியே வரும், அது பிரயோஜனமாயிருக்கும். புல் அப்படியல்ல, புல் வேகமாய் வளரும், ஆனால் சீக்கிரமாய் அழிந்து போய்விடும். ஆகினால் தான் சொன்னேன், நெற்பயிர் புல்லை பார்த்து பொறாமை கொண்டால் அது மதியீனம். அதை போலத்தான் நீதிமான்கள், அதாவது தேவனுடைய பிள்ளைகள், துன்மார்க்கமாய் ஜீவிக்கிற மனிதர்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமை கொண்டால் அதுவும் மதியீனம். துன்மார்க்கருடைய வாழ்வு அவர்கள் அழிந்து போவதற்கே, அவருடைய முடிவு நன்றாய் இருக்காது. ஆனால் நீங்கள் நீதிமான்கள், தேவனாலே பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனாலே நீதிமானாக்கப்பட்டவர்கள், தேவனாலே அழைக்கப்பட்டு தேவனுடைய வழியிலே நடக்கும்படி தேவன் உங்களைத்தான் தெரிந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு பாக்கியம் பெற்ற ஜனங்கள்! நீதிமான்களோடு கர்த்தர் இருக்கிறார். நீதிமான்களுடைய பாதை பகலிலே அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய வெளிச்சத்தை போல இருக்குமா.
நீதியின் பாதையிலே ஜீவன் உண்டு என்று பல காரியங்களை வேதத்தின் மூலமாய் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள் அல்லவா? உங்களுக்குரிய காலத்தில் நீங்கள் பலனை கொடுப்பீர்கள், பலனை காண்பீர்கள், ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். துன்மார்க்கருடைய வாழ்வை பார்த்து ஒரு நாளும் ஒருபோதும் பொறாமை கொள்ளாதிருங்கள். உங்களுக்கு உரியவைகள் உங்களுக்குத்தான். நான் ஆரம்பத்திலே சொன்ன வண்ணமாக அவர்களோடு உங்களை ஒப்பிட்டு பார்க்கவே வேண்டாம். நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் எந்த விதத்திலும் ஒப்பீடு செய்ய முடியாது. துன்மார்க்கன் துன்மார்க்கன் தான், அவனுடைய முடிவு அழிவாகத்தான் இருக்கும். ஆனால் நீதிமான்களின் வழியையோ கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீதிமான்கள் தேவனாலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், நீதிமான்கள் தேவனாலே வழிநடத்தக்கூடியவர்கள். ஆகினால் பிரியமானவர்களே, சோர்ந்து போக வேண்டாம், மற்றவர்களை பார்த்து பொறாமைப்பட வேண்டாம். உங்களுக்குரிய நன்மையை தேவன் உங்களுக்கு வைத்திருக்கிறார். அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியான பாதையில் உங்களை நடத்துகிறார். படிப்படியாக படிப்படியாக நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளும்படி கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்கள். வலது இடது புறம் பார்க்க வேண்டாம், துன்மார்க்கருடைய வாழ்க்கையை பார்க்க வேண்டாம், மற்றவருடைய செழிப்பை பார்க்க வேண்டாம். எனக்குரியதை தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார், என் வாழ்க்கையை சமாதானமாய் வைத்திருக்கிறார், எனக்கு அவர் துணையாய் இருக்கிறார், என்னை அவர் வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நிச்சயம் எனக்குரிய நன்மையை அவர் கட்டளையிடுவார் என்று சொல்லி விசுவாசத்தோடு முன்னேறுங்கள். வேதத்தில் உள்ள பரிசுத்தவான்கள், நீதிமான்கள் எல்லாருடைய வாழ்க்கையும் பார்க்கும் பொழுது அவர்களை படிப்படியாய் தேவன் உயர்த்தி ஒரு மேன்மையான ஸ்தானத்திற்கு கொண்டு சென்றார். நீதிமானுக்கு ஆண்டவரே அடைக்கலமாய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவருடைய சந்ததியும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆகினால் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட நீதிமான்கள், தேவனாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள். பரிசுத்த ஜாதியாக அவருக்கு சொந்த ஜனமாய் இருக்கிறீர்கள். ராஜாக்களாக ஆசாரியர்களாக இருக்கும்படி தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால ஒருபோதும் துன்மார்க்கருடைய வாழ்வை பார்த்து பொறாமைப்பட வேண்டாம், அவர்களோடு உங்களை ஒப்பீடு செய்யவும் வேண்டாம். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நீதிமானுக்குரிய வாழ்க்கைதான் ஆசீர்வாதம். நாங்கள் ஒருபோதும் துன்மார்க்கருடைய வாழ்வை பார்த்து பொறாமை கொள்ளாதபடிக்கு, எங்களை அவர்களோடு ஒப்பிட்டு பாராதபடிக்கு வேண்டிய ஞானத்தையும் கிருபையும் ஆண்டவர் எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த சத்திய வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரும் நீதியின் பாதையிலே தொடர்ந்து நடக்க தேவனுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, நீங்கள் நீதிமான்கள், தேவனாலே நடத்தப்படுகிறவர்கள். ஆமேன்.